தாயே தாயே மகள் என வந்தால் என்ன, அன்பான மகள் வந்தால் அம்பானி நானாகிறேன். என்ன இப்போ ரீசண்டாக வந்து சூப்பராக ஒரு பாட்டு மகாராஜா படத்திலிருந்து உங்களுக்காக. அது மாதிரி வந்து இப்போ நம்ம வந்து முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கை என்ன எப்படி ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறத விட இப்போ narcissist அப்படிங்கிற ஒரு ஸ்பௌஸ் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணங்களில் ஒன்றா இருக்குது இந்த சில்ட்ரன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஊர் பொதுமக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியாவது வந்து நீ வந்து சில்ட்ரனுக்காக பொறுத்து கொண்டு இரு, வேறு வழி இல்லை உனக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னால் என்ன உனக்கு என்ன ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீ ஆல்மோஸ்ட் அரை கிழவி ஆகிடுவ, இல்லை அரை கிழவன் ஆகிடுவ. அதுக்கு மேலே என்ன, இப்போ சாட்டு குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்காக நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணு. நீ ஏன் சுயநலமாக நடந்துக்கிற, ஏன் இப்படி இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த ரொம்ப முக்கியமாக நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இந்த சில்ட்ரன் அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்களுக்கு இந்த narcissist ஸ்பௌஸ்னால ஆகக்கூடிய பிரயோஜனம், அட்லீஸ்ட் இந்த சொசைட்டியில் இந்த மாதிரி அப்பாவாவோ அம்மாவாவோ அவங்க இருக்கிறாங்கல்ல, அட்லீஸ்ட் அதை சொல்லிக்கிறதுக்காவது இருக்கும். ஏன்னா என்னதான் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணாலும் அந்த டார்ச்சரை நம்மளுடைய குழந்தைகளுக்காக தாங்கிக்குவோம், இப்போ என்ன பெருசா அப்படின்னு சொல்லக்கூடிய பல நேரங்களில் நம்மளுடைய மனசையே மாற்றக்கூடிய, மனசையே உழுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இந்த விஷயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த narcissist வித் சில்ட்ரனை வந்து narcissist அப்படிங்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, எப்படி அவங்களோட ஃப்யூச்சர் அப்படிங்கிறது அமைய போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆல்ரெடி வந்து இந்த ஃப்யூச்சர் ஆஃப் சில்ட்ரன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருந்தாலும் கூட இது கொஞ்சம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இதில் தான் வந்து ரொம்ப மெயினான ஒரு டெக்னிக் அப்படிங்கிறத வந்து narcissist வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் குழந்தைகளுக்காக வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தியாகம் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக இந்த வீடியோ நீங்கள் அனுப்புங்க. ஓகே, what is that பார்த்தலாமா? I am your Rajkumar Pandian, psychologist. Welcome to the Human Expert Tamil. Yes, let's go for this narcissist with children. Yes, first விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் narcissist என்றைக்குமே வந்து ரொம்ப அப்படியே ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய ஆளுங்க அவங்க. எல்லாத்தையுமே வந்து ஒரு மெத்தடில் தான் செய்வாங்க. தலைவன் அப்படியே ஒரு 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 கரெக்டான மெத்தட் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது scapegoat with a golden child. ரெண்டு குழந்தைங்க இன்றைக்கு வந்து நம்மளுடைய தமிழ் கல்ச்சர் படி வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு குழந்தைகளை வந்து அதிகபட்சம் நம்ம வந்து பெற்றுக்கிறோம் இல்லையா? அதிகபட்சம் ஒரு 3 அப்படிங்கிறது கூட போகுது. பட் 2 அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு ஃபேக்டராக இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்குள்ளே வந்து narcissist விளையாடக்கூடிய கேம்னுடைய பேர் தான் வந்து இந்த scapegoat with a golden child.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, Scapegoat அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டு கூட்டத்திலிருந்து ஒரு ஆடு தனியாக வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். அது வந்து வேற ஒரு இனத்திலோட வந்து சேருதுன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மான் கூட சேருது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மான்களுக்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த ஆடு மேலே வந்து ஒரு மாதிரியான ஒரு வெறுப்புங்கிறது இருக்கும். எப்பயுமே ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு அவுட் சைடராக தான் வந்து அவங்கள வந்து பார்ப்பாங்க, ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த அவுட் சைடராக பார்க்கும்போது அவங்க என்ன செய்ய ஆரம்பிப்பாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மான்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிக்கும், எந்த ஒரு விஷயங்கிறது அந்த கூட்டத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் கூட அதுக்கு காரணம் வந்து இந்த ஆடு தான் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிக்கும் இல்லையா? அவரோட சின்ன அந்த ஆட்டுக்குட்டி தான் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிறத வந்து அவர்கள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த மான்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கும். நாளைக்கு ஒரு ஒட்டுமொத்த காலத்தில் வந்து எப்படியாவது இந்த ஆட்டை வந்து இந்த கூட்டத்துலேருந்து விரட்டிடணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் இவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இவங்களுக்கு நடக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் வந்து அந்த ஆட்டை தான் வந்து ப்ளேம் பண்ணி கிட்டத்தட்ட ஏதோ வந்து ஒரு எமோஷனல் டஸ்ட்பின் மாதிரி அந்த ஆட்டை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதே மாதிரி உங்களுடைய 2 குழந்தைகளில் ஒரு குழந்தைய Scapegoat பண்ணுவாங்க narcissist. அவங்க இந்த வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விதமான சம்பவங்களுக்கும் அவங்க தான் காரணம். நான் வந்து சரியாக வேலைக்கு போகலையா, அதுக்கும் அவங்க தான் காரணம். ஃபீஸ் கட்ட முடியல, அந்த ஃபீஸுங்கிற ஒரு விஷயம், அந்த ஸ்கூல் ஃபீஸுங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதே வந்து அது அது ஃபீஸுங்கிறது அந்த ஃபினான்ஷியலாக ஈவன் நம்ம வெல் டு டூவாக இருந்தாலும் கூட அந்த ஃபீஸ் கட்டுற ஒரு விஷயத்தில் வந்து அவங்க படுற பாடு இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு ப்ரொலாங்கான ஏதாவது ஒரு டிசீஸ் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு வந்துருச்சுன்னா இவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸுங்கிறது அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிற மன உளைச்சலை விட இவங்க என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கிற விஷயத்தை பார்த்து நமக்கு இன்னும் மன உளைச்சல் வர ஆரம்பிக்கும். அப்படியே என்னமோ இந்த சொத்தையே வந்து இந்த இதுக்காக இந்த டிசீஸ்க்காக நம்ம என்னமோ எழுதி வைக்கிற போகிற அளவுக்கு வந்து அவங்க சீன் போடுவாங்க. இவ்வளவு செய்யணுமா, அது நான் சம்பாதிக்கிறதெல்லாம் இவங்க ஈவன் நம்மளோட இவங்க கம்மியாக சம்பாதிச்சாலும் கூட நான் சம்பாதிக்கிறது பூரா இதுக்கு தான் போகுது, என்னோடய சேவிங்ஸ் எல்லாம் போச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு மிகப்பெரிய ஒரு ட்ராமாவை பண்ணி அந்த குழந்தையை வந்து அந்த அளவிற்கு ஒரு நிராகரிப்புக்குள்ளே வந்து உண்டாக்குவாங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே நேரத்தில் இன்னொரு குழந்தைக்கு கோல்டன் சைல்டு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். கோல்டன் சைல்டுனா என்னது? இதுதான் தாயே தாயே வரமென வந்தாய்ங்கிற மாதிரி கதை தான். என்ன ஒரு வராத மாமணியை வந்தது போல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த கோட்டில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி வந்து வராத மாமணியேங்கிற மாதிரி வந்து அப்படியே ஒரு குழந்தைய அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆஹா ஓஹோ, இந்த மாதிரி குழந்தை வந்ததுக்கப்புறம் தான், சம்மந்தமே இல்லாமல் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் ஒன்றும் நல்லதெல்லாம் நடந்திருக்காது என் வாழ்க்கையில். இருந்தாலும் இந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு, என் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து எனக்கு பொறுப்பு வந்ததுக்கு காரணமே அந்த குழந்தை தான். அவங்க இப்போ வரைக்கும் பொறுப்பு இல்லாமல் தான் இருப்பாங்க, இருந்தாலும் சொல்லிக்கிறது அப்படி, அவன் பொறுப்பு வந்தது காரணமே இதுதான். He or she is so lucky for me, lucky charm அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக ஒரு குழந்தைய வந்து ஏற்றி வைப்பாங்க.
இப்படி பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைக்கு வந்து அதீதமான பாசம் காட்டி என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், they will do the dividing policy. இப்போ ரெண்டு பேர்த்தையும் இப்படி இப்படி ஒன்று மேலேயும் இன்னொன்று கீழே வச்சாச்சா, ஸ்கேப் கோட்டை கீழே வச்சாச்சா, கோல்டன் சைல்டு மேலே வச்சாச்சா. இப்போ இந்த ரெண்டு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நடுவில் இந்த டிவைடிங் பாலிசியை உண்டாக்க ஆரம்பிப்பாங்க. டிவைடிங் பாலிசினா என்ன அர்த்தம்? பிரித்தாளும் சூழ்ச்சி. அப்படின்னா என்ன? ஒரு ஒரு ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு ஒரு நிறைய வந்து மாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நிறைய மாடுகளை வந்து என்ன பண்ண முடியாது, இந்த ஓநாய்களால் வேட்டையாட முடியாது. ஏன்னா மாடுகள் வந்து பலசாலிகள் இல்லையா, அந்த ஓநாய்களை தூக்கி எறிஞ்சிடும். அப்போ இந்த ஓநாய் என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட இரையை என்ன பண்ணும், டிவைடிங் பாலிசி மூலமாக அந்த அந்த கூட்டத்துலேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக அது பிரிக்கும். அதான் பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லக்கூடியது இல்லையா? இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு கண்ட்ரீஸ்லலாம் இன்றைக்கி வந்து இந்த டிவைடிங் பாலிசி அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பாலிடிக்ஸாக இருக்குது. ஒரு சின்ன கம்யூனிட்டி இருப்பாங்க, அவங்க பெரிய அளவில் வந்து பெரிய அளவில் எந்த விஷயத்துலையுமே அவங்க பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க. ஃபினான்ஷியலாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எதுலையுமே அவங்க பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் சேர்ந்து அவங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் சண்டை மூட்டி விட்டு மிகப்பெரிய அந்த கம்யூனிட்டி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே உடச்சிட்டே வருவாங்க. அப்படியே உடச்சிட்டு வந்து உடச்சிட்டு வந்து கடைசியில் எல்லாரும் மைனாரிட்டியாக இருப்பாங்க, இவங்க தான் மெஜாரிட்டியாக வந்து மாறிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் 3 பேர் இருக்கிறீங்கன்னா, which means உங்கள் 2 குழந்தைங்க, நீங்கள் ஒரு ஆள், உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களுடைய ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே ஃபுல்லாக என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, ஆல்ரெடி பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் வந்து ஆல்ரெடி பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்கள் அம்மா பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, உங்கள் அப்பா பண்ணுறது எனக்கு பிடிக்கல, உங்கள் தம்பி பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அண்ணன் பண்ணுறது பிடிக்கல, தங்கச்சி பண்ணுறது பிடிக்கலங்கிற மாதிரி பல விதமான விஷயங்கள் ஆல்ரெடி அவங்க வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி ஆரம்பிச்சிருக்கும் பொழுது அந்த பாலிடிக்ஸுங்கிறது ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க 2 பேர்த்தையும் பிரிக்கணும். இப்போ இந்த குழந்தைகள் நீங்கள் 3 பேர் இருக்கீங்களா, 3 பேர்த்துக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு எல்லாத்தையும் பிரிக்கணுங்கிற மாதிரியான டிவைடிங் பாலிசி தான். That's a matter. Okay. Guilt trip with superiority. ஒரு குழந்தைக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்குன்னா கில்ட் ட்ரிப் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஸ்கேப் கோட் குழந்தை இருக்கு இல்லையா, எல்லா விதமான விஷயத்துக்கும் பழிபடக்கூடிய குழந்தை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அந்த கில்ட் ட்ரிப் ஓரியன்டாக எப்பொழுதுமே அந்த குழந்தைக்குள்ளே வந்து குற்ற உணர்ச்சியை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை கடைசி கையில் அந்த என்ன பண்ணுன்னா நம்மகிட்ட தான் தேடி தேடி வரும். இருந்தாலும் தேடியே வந்தாலும் கூட அந்த கில்ட் ட்ரிப், அதாவது நீ வந்து உங்கள் அம்மா, உன்னுடைய அம்மாவோட பிள்ளை நீயே, இல்லை அப்பாவோட பிள்ளை நீயே, அதாவது எம்பத்தனோட பிள்ளை நீயே, நீ வந்து இப்படி தான் இருப்ப, நீ ஒன்றும் இல்லாமல் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட சேர்றதையே வந்து ஒரு கில்ட்டாக வந்து ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கான வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. அது கில்ட் ட்ரிப் ஓரியன்டான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஸ்கேப் கோட் சைல்டுக்கு. இதே கோல்டன் சைல்டுக்கு என்ன வரும், the feel of superiority. நீ யாருக்கும் இந்த உலகத்தில் பயப்பட தேவையில்லை. பயப்பட தேவையில்லைன்னா என்ன அர்த்தம், எல்லாத்தையும் நீ டாமினேட் பண்ணலாம். பயப்பட தேவையில்லைன்னா பிரேவ்னஸ் ஆயிடும்ல. சுப்பீரியாரிட்டி எப்படி ஆகும்னா, அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எப்படி, எந்த யாரோட பேச்சையும் நீ கேட்க தேவையில்லை, எல்லாத்தையும் நீ டாமினேட் பண்ணலாம், எல்லாத்தையும் உன் கைக்குள்ளே வச்சுக்கலாம். நீ வந்து முக்கியமாக உங்களுடைய அம்மாவையோ அப்பாவையோ நீ வந்து டார்கெட் பண்ணிக்க, அதாவது அவங்க என்னோட ஸ்பௌஸை நீ வந்து நீ டார்கெட் பண்ணிக்க.
நீ டார்கெட் பண்ணி இது பண்ணேன்னா இப்படி தான் அவங்கள வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களை எப்படி அவங்களுடைய டாமினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணுறாங்களோ அதே விஷயத்த இந்த கோல்டன் சைல்டுக்கு சொல்லித் தருவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தந்து உங்களுடைய பிள்ளையவே உங்களுக்கு எதிராக திருப்புவார்கள். அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, நான் செய்யறது தான் உண்மையான லவ், அவங்க செய்கிறாங்க பாரு, அது வந்து நீங்கள் செய்யறதுங்கிறது வந்து love bombing. Love is love பாம்பிங்னா என்ன டாபிக்ங்கிறது அடுத்து வருது, அடுத்து நான் போகிறேன். ஓகே, அதனால எல்லாமே ஒரு நாடக காதல், எல்லாமே உங்கள் நாடக பாசம். அது நான் செய்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான பாசம்னு சொல்லிட்டு அந்த கோல்டன் சைல்டை ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி அவங்கள நம்ப வைப்பாங்க. பயங்கரமான பேம்பரிங் கொடுப்பாங்க, பயங்கரமான செல்லம் கொடுப்பாங்க, எதை வேணாலும் வாங்கி கொடுப்பாங்க அவங்களுக்கு. சும்மா ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கும் அது. ராஜா எங்கடா கண்ணுக்குட்டி வளர்த்தாரு. Okay, then the domination is freedom. Domination அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் எஸ், அந்த ஸ்கேப் கோட் சைல்டுக்கு எப்பொழுதுமே டாமினேஷனாகவே தான் வந்து போய்கிட்டே இருக்கும். இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அந்த ஸ்கேப் கோட் சைல்டு வந்து தன்னை வந்து சந்தோஷமாக, தன்னை வந்து கொஞ்சம் பரவாயில்ல ஒரு ஒர்த்தான ஆள் தான் நம்ம அப்படின்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது. இது எப்போ அது நடக்க ஆரம்பிக்கும்? ஈவன் 3 வயசுலேருந்தே அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக எப்பயுமே ஒர்த்லெஸ்ஸாகவே ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக அந்த டாமினேஷனை அவங்க மேலே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த குழந்தையும் ரொம்ப அப்பாவி என்ன பண்ணுன்னா அந்த நார்சிஸ்ட்கிட்டேயே போய் போய் அவங்களோட ரெகனைசேஷனுக்காகவே நிற்கும். அது பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரத்த கண்ணீரே வரும். It's matter, it's freedom. ஒரு அன்கண்டிஷனலான ஃப்ரீடம். இந்த உலகத்தில் நீ என்ன விஷயங்களையும் நீ செஞ்சுக்கலாம். கெட்ட விஷயத்தை செய்கிறது கூட தப்பு இல்லை, அதை வந்து யாருக்கும் செய்யாமல் தெரியாமல் செஞ்சுக்கணும், அதுதான் முக்கியமானது. இவங்களுக்கு இருக்கிற அந்த ஃப்ராட் தனத்தை பூராத்தையும் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பாங்க டு the golden child. பயங்கரமாக இருக்கும். அப்போ நம்மக்கிட்ட இது வரைக்கும் டாமினேஷன் பண்ணுறதுக்கு அந்த குழந்தைக்கு அந்த சுப்பீரியராக ஃபீல் பண்ணுறதுக்கு அந்த கோல்டன் சைல்டு கற்றுக் கொடுத்த மாதிரி இப்போ வந்து நீ என்ன வேணாலும் பண்ணலாம், which means நீ கெட்டது பண்ணு, ஒன்றும் தப்பு இல்லை, நீ கெட்டது பண்ணாதான் கெத்துங்கிற மாதிரியான அதை இன்டைரக்டாக மறைமுகமாக சொல்லிக் கொடுப்பாங்க. சில narcissist டைரெக்டாகவே உங்கள் முன்னாடியே சொல்லிக் கொடுப்பாங்க. பரவாயில்ல, தப்பு பண்ணுறது அப்படி இப்படி தெளிவாக டெக்னிக்காக பண்ண கற்றுக்க நீ அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தத்தில் இந்த கோல்டன் சைல்டாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்கேப் கோட்டாக இருந்தாலும் சரி, ஸ்கேப் கோட் சைல்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்தையும் அந்த அவங்களுடைய ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் கொண்டு போய் நிப்பாட்டி அவங்களுடைய வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பேரண்டிங்கை தான் வந்து narcissist parenting செய்யும். That's a matter. Covert manipulation. இவங்க இப்படி மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கோ அந்த குழந்தைகளுக்கோ தெரியவே தெரியாது. ஏன்னா ஈவன் அந்த சொசைட்டியாக சொன்னாலும் நம்பாது. அது எப்படிப்பா ஒரு பேரண்ட்டு போய் எப்படி பண்ணுவாங்களா? இந்த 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 பொதுவாக இருக்கிற அந்த சோசியல் ஜட்ஜ்மெண்ட்டு தான் நமக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. இதனால தான் இவனுங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்லை, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, சைக்கலாஜிக்கலாக அது ப்ரூவன் மெத்தடரா இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அது எப்படிப்பா நடக்கும்? என்னதான் அவன் குடிகாரனாக இருந்தாலும், என்னதான் அந்த பொண்ணு ராட்சசியாக இருந்தாலும், அந்த நாசிஸ்ட்டுங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பொண்ணை நீ சைக்கோன்னு கூட சொல்ல நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் என்ன எதுவுமே பண்ணுன்னு நீ சொல்லாத, அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயமும் ரொம்ப கவர்டாக இருக்கும், ரொம்ப கோவர்டாக இருக்கும். Which means ரொம்ப ஹிட்டனாக இருக்கும். அந்த ஹிட்டனாக மேனிப்புலேஷனுங்கிறது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன நம்ப ஆரம்பிச்சிருவீங்கன்னா, பரவாயில்ல, ஒரு குழந்தைய அவங்களுக்கு பிடிக்கல போல தெரியுது, இன்னொரு குழந்தைய அவருக்கு பிடிச்சிருக்கு போல தெரியுது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல, அதனால தான் அந்த குழந்தைய வந்து ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிறாங்க. நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களே நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. That's a matter. Educating model. அவங்களுடைய அவங்களுடைய அந்த narcissist கற்றுக்கிட்ட இது வரைக்கும் அவர்கள் எப்படி இந்த உலகத்தை பார்த்தாங்களோ அந்த மாதிரியான கற்றுக்கிட்ட அந்த மாடலை அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, இந்த கோல்டன் சைல்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்சீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீ அடுத்தவங்களை ஏமாற்று, அடுத்தவங்களை மெனுப்புலேட் பண்ணு, டாமினேட் பண்ணு. ஒரு விஷயம் நடந்தது, அதில் நீ தப்பு பண்ணியிருக்கேன்னா அந்த விஷயம் நடக்கலைன்னு சொல்லிவிடு ஒரே வார்த்தையில். அப்படி ஒன்று நடக்கவே இல்லையே, நீங்களா இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நார்சிஸ்டினுடைய சிமிலாரிட்டிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய ரெண்டு குழந்தைகளை ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்திருக்கும். That is golden child. நீயா ஒன்று சொல்லிகிட்டு இருக்க, நீயா ஒன்று பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய ஃபேஸில் அந்த நார்சிஸ்டினுடைய ஃபேஸை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப கொடூரமான விஷயம். Use it to control you. இந்த மாதிரி கோல்டன் சைல்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அந்த கோல்டன் சைல்டை எஜுகேட் பண்ணி எஜுகேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மூலமாக உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது அவங்க டேரெக்டாக சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னா இந்த கோல்டன் சைல்டை வச்சு சொல்ல வைப்பாங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு பெரிய முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது, இந்த narcissist வந்து பிரிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு முழு காரணமாக இந்த கோல்டன் சைல்டு நாளைக்கு வந்து நிற்கும். நீங்கள் அந்த கோல்டன் சைல்டை வச்சு யோசிப்பீங்க, சரி அதுக்காக பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. நம்ம ஏதோ சுயநலமாக முடிவெடுக்கிற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். That is what the guilt trip. நம்ம குற்றமே செய்யாமல் நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா வந்து இது இருக்கும். Right, that's a matter. How to control, என்ன பண்ணலாம்? Make you deciding authority. இதை நீங்கள் செய்யுங்க. நான் இப்போ பொது மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்மளுடைய அல்டிமேட் கோலுங்கிறது narcissist கிட்ட இருந்து பிரிஞ்சு வர்றதான், இது எல்லாத்துக்கும் தாண்டி. பட் அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது அது வந்து நம்மளுடைய அல்டிமேட் கோல். பட் எடுத்தோடனே அதை நம்ம செஞ்சிட முடியாதுங்கிறனால இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது மேக் you deciding authority. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய, முக்கியமாக அந்த குழந்தையினுடைய நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய, அந்த குழந்தை எங்கே போகணும் எங்கே வரணுங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு ஆளாக உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். மாற்றிக்கிறேன்னா உங்களோட சேர்ந்து குழந்தையும் மனுப்புலேட் ஆக வேண்டியதுதான். அப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் இது எனக்கு 30 வருடத்திற்கு முன்பாகவே தெரிந்திருந்தால், இது எனக்கு 40 வருடத்துக்கு முன்பாகவே தெரிஞ்சான்னு கமெண்ட் பண்ணாதீங்க.
Okay, that's a matter. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. That's very very important thing. So make yourself deciding authority. எனக்கு புரியுது, இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அவங்கக்கிட்ட அந்த டிசைடிங் அத்தாரிட்டியை ப்ரூவ் பண்ணுறது, அவங்ககிட்ட வந்து குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணி நம்ம வளர்க்குறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இருந்தாலும் இந்த உலகத்தில் இதுதான் சாதாரண விஷயமா இருந்திருக்கு. எல்லாமே வந்து பெருசு தான். நாம் பல விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்களை நம்மளுடைய ப்ரொஃபஷனலாக செஞ்சுக்கிட்டு இருப்போம்ல, அதெல்லாம் எப்படி நம்ம செய்கிறோம்? இதுலேயும் செய்யணும். உங்களுக்கு செய்கிறதுக்கு பல தடைகள் வந்துச்சுன்னா come for the online counselling. நாம் அதை சரி பண்ணலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை அனலைஸ் பண்ணி அதை நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எது உங்களை தடுக்குதுங்கிறத பார்க்கலாம். எந்த எமோஷன்ஸுங்கிறது உங்களுக்கு பெரிய பேரியராக இங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Matter. Make their opinion invalid. அவங்க ஒப்பீனியன் ஒன்று சொல்கிறாங்கல்ல, இது இப்படி செய், இது கரெக்டு, இது தப்பு, இது அப்படி, இது இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஒப்பீனியன் இன்வேலிட் பண்ணுற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயங்கள் உண்மையிலேயே வந்து அந்த குழந்தைங்க வந்து எந்த குழந்தை வந்து சரியாக இது பண்ணியிருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு கோல்டன் சைல்டாக இருக்கலாம், ஸ்கேப் கோட்டாக இருக்கலாம், எந்த குழந்தை சரியாக பண்ணியிருந்தாலும் அந்த குழந்தைக்கு பாராட்டு கொடுங்க. எந்த குழந்தை சரியாக பண்ணலைன்னா அந்த குழந்தைக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க. அதில் ஒன்றுமே தப்பு இல்லை. அவங்க பார்ஷியாலிட்டி காட்டுறாங்க, டிவைடிங் பாலிசி காட்டுறாங்கன்னா நம்ம காந்தி மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குது, மெர்ஜ் பண்ண வேண்டியது இருக்குது, யூனிட் பண்ண வேண்டியது இருக்குது. Unity is a best strength அப்படிங்கிறது வந்து காட்டணும். இந்த உலகத்தில் நம்ம ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்தால் அந்த உலகத்தில் நம்மளால் வந்து நம்மளை வந்து யாரும் இது பண்ண முடியாது அப்படிங்கிறத காட்டுங்க, அப்படிங்கிறத எஜுகேட் பண்ணுங்க. Very important thing. Give them social life. Of course yes. இந்த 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 சர்க்கிள்குள்ளேயே இவர்களை முடங்கி போகிற மாதிரி இவங்களுடைய அறிவு, இவங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாமே இந்த சர்க்கிள்குள்ளேயே உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளேயே முடங்கி போகிற மாதிரி தயவுசெய்து உங்களுடைய குழந்தைகளை வச்சிருக்காதீங்க. அவங்களுக்கு ஒரு சோசியல் லைஃப் செட் பண்ணி கொடுங்க. Which means உங்களோட சொந்தக்காரங்கிட்ட, ஈவன் let it be அவங்களோட சொந்தக்காரங்க டாக்ஸிக்காக இல்லாத சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட பழக விடுங்க, அவங்ககிட்ட அடிக்கடி பேச விடுங்க. ஃபங்க்ஷனுக்கு கம்பல் பண்ணி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இதுக்காக ஒரு பெரிய சண்டை போடுங்க, கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் எஜுகேஷன் அதை பிடிச்சே தொங்காதீங்க. ஈவினிங் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்கள கூட்டிகிட்டு போங்க. அங்கே அவங்கள ஃப்ரீயாக விளையாட விடுங்க. அங்கே நிறைய விதமான ஃப்ரெண்ட்ஸ் கூட பழக விடுங்க, நல்லா பேச விடுங்க. அவங்க இந்த சொசைட்டி என்னவா இருக்குங்கிறத அவங்க பார்க்கட்டும். இதுதான் இன்றைக்கி முக்கியமான எஜுகேஷனாக இருக்குது. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அப்படியே படித்த உடனே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம வெளில வந்துடலாம், வருங்காலத்தில் வந்து வெளில வந்துடலாம் நம்ம நினைக்கிறோமா? இல்லை. Education is also important. அது மணி மேக்கிங் விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளை கற்றுக் கொடுக்கும். அதில் ஒன்றும் அது எல்லாமே அது ரொம்ப பேசிக்கான ஸ்ட்ரக்சர், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் எஜுகேஷனால தான் இங்கே உட்காந்துருக்கேன். But more than that matter, you need to understand braveness, social life, social emotions, நம்ம எமோஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நம்ம எமோஷ்னலி ஸ்ட்ராங் ஆகிறது எப்படிங்கிற விஷயங்களை கற்றுக்கொள்வது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். That will come from the social life only. அடம்பிடிங்க, பிடிவாதமாக இருங்க, அசட்டிவாக இருங்க, இந்த விஷயங்களை செஞ்சே காட்டுங்க. இதுக்கு எவ்வளோ முட்டுக்கட்டை வந்து அந்த narcissist போட்டாலும் don't care about it.
பரவாயில்ல. என்ன குழந்தைகளுக்காக எத்தனையோ விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்கல்ல, இந்த நம்மளுடைய ஹிஸ்ட்ரியிலலாம் பார்த்துருப்போம்ல, இல்லை குழந்தைகளுக்காக இப்போ இந்த கோவிட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து கிட்டத்தட்ட மும்பை வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 12,000 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். சாரி, 1600 கிலோமீட்டர். 1600 கிலோமீட்டர் இங்கேருந்து ஸ்கூட்டி எடுத்துகிட்டு, ஓகே, ஸ்கூட்டி எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து மும்பை போய் கிட்டத்தட்ட 2 நாள் வந்து ட்ராவல் பண்ணி அந்த கோவிட் டயத்தில் அவங்கள கூட்டிகிட்டு திருப்பி வந்திருக்கிறாங்க. ஒரு சிங்கிள் மதர். இன்றைக்கி சிங்கிள் மதர் எத்தனையோ பேர் வந்து இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணிவிட்டு அந்த குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ டாக்ஸிக்கான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணிவிட்டு சிங்கிள் மதரை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் இருந்தோம்னு சொன்னால் அது நம்மளுடைய இதுக்கு தான் வந்து ரொம்ப இது. ஈவன் சிங்கிள் ஃபாதராக இருந்தாலும் இதே விஷயங்கள் தான். That's matter. Okay, do it, give them social life, come for the counselling. ஒரு வேளை கோல்டன் சைல்டாவோ இந்த மாதிரி Scapegoat ஓரியன்டாக அந்த மாதிரி கில்ட் ட்ரிப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களால் முடியுதுங்கிற பட்சத்தில் come for the online counselling. அவங்களே ஆன்லைன் கவுன்சிலிங்கில் உட்கார வைங்க. நிறைய விஷயங்களை அவங்கள பற்றி, அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி கண்டிப்பாக சைக்கலாஜிக்கலாக அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது. அதை அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்கிறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Okay, that's a matter. வேறு என்ன, அவ்வளோதான். ட்ரை பண்ணுங்கள், நல்லா வாங்க. Very very important thing. என்றைக்குமே வந்து போராட்டத்தையும் போராட்ட குணத்தையும் விட்டுறாதீங்க. போர்களில் நம்ம தோற்று போகலாம், ஆனால் போராட்ட குணத்தை வந்து நம்ம வந்து ஒரு போதும் விட்டுறக்கூடாது. கடைசி வரைக்கும் ஒரு வீரனாக நாம் வந்து இருக்கணும். பரவாயில்ல, இதுலேருந்து நம்ம வெளில வரலைனாலும் பரவாயில்ல, எப்பயாவது சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த narcissist எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறதுக்கான வீடியோஸ்லாம் வந்து 3 days once அப்படிங்கிறது வந்து நம்ம போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன டாபிக் எடுத்து அதில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு கை பார்த்துடலாமா? Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. வேற என்ன? That is what.